நாகப்பட்டினத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். எப்படி பாக்குறீங்க? குறிப்பா வந்து அக்கா காளியம்மாள் இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, அவங்க போட்டியிடுற அந்த மாதிரி ஒரு தொகுதியா இருந்துச்சு. களப்பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார், எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சியினுடைய நாகப்பட்டின சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளராக தாய்மாமன் சீமான் அவர்கள் அறிவிச்சதுல பெரும் மகிழ்ச்சி. ஆனால் இதை நான் கூடுதல் பொறுப்பு சுமையா தான் நான் பார்க்கிறேன். சுமைனா ஒரு சுகமான சுமை, ஏன்னா மக்கள் பணி செய்ய போறோம் அப்படிங்கறதுனால ஒரு பேர் மகிழ்ச்சி இருக்கு. என்னன்னா 2021ல கிடைத்த அனுபவம் வந்து 26க்கு பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்னில சட்டமன்ற தொகுதியில நின்றது. நாகப்பட்டினம் பொறுத்த வரைக்கும் தீராத பொது சிக்கல்கள் இன்னைக்கும் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா CPCL இந்த என்ன சொல்றது, இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு மையத்துக்காக இந்த எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த ஹைட்ரோ கார்பன், ஈத்தேன், மீத்தேன் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோரேஷன் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அங்க வந்து ஒரு பெரிய ஒரு விவசாய குடிமக்களுடைய, வேளாண் குடிமக்களுடைய வாழ்வாதார சிக்கலாக மாறி இருக்கு. அது வந்து நீண்ட கால பிரச்சனை. இவங்க அவங்க இல்ல, தொடர்ச்சியாக யார் வந்தாலுமே இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக இருந்திருக்கு. அது திமுக அதிமுக மாறி மாறி எந்த ஆட்சியாளர்கள் ஆண்டாலுமே இந்த பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் தாண்டி அடிப்படை சிக்கலாக இருக்கக்கூடிய சாலை பிரச்சனை, தண்ணீர் விநியோகமா இருக்கட்டும், இல்ல தெருவிளக்குகளா இருக்கட்டும், இப்படி கல்வியா இருக்கட்டும், இது எல்லாமே மறுக்கப்பட்ட உரிமைகளாகவே இன்னும் தொடர்ந்து இருக்கிறது இந்த 25வது சுதந்திர பெற்ற இந்தியாவில அப்படிங்கறத நிதர்சனம். அப்போ இந்த தொகுதி அந்த தொகுதின்னு ஸ்பெசிபிக்கா இல்லாம எல்லா தொகுதிகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை நாகப்பட்டினத்துக்கும் இருக்கு. அதை வந்து இன்னும் ஆழமாக ஆய்வு பண்ணி டீப் டைவ் பண்ணி கிராஸ் ரூட் லெவல்ல பாலிடிக்ஸை வந்து நாங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். கடந்த முறை படைபலம் குறைவாக இருக்கலாம், ஆனால் இந்த முறை கட்டமைப்பு ரீதியாகவும் ஒரு பெரிய வலிமையை வந்து நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. 6 மாவட்டங்களாக 30 கிளைக்கு ஒரு மாவட்டம் என்கின்ற ரீதியில பிரிச்சு கூடுதலான பொறுப்பாளர்களை நியமிச்சு அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம்.
நேரா போய் அக்கா காளியம்மாள் அவங்கள சந்திக்க வாய்ப்பு இருக்குதா? காரணம் என்னன்னா, இந்த மீனவ மக்கள் கட்சிங்கிறத தாண்டிட்டு மீனவ மக்கள் மத்தியில வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக ஏற்கனவே அக்கா காளியம்மாள் வந்து ஒரு ஒரு பெரிய உதாரணமா இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து எந்த கட்சியுமே சாரல. குறிப்பா என்னோட வளர்ச்சிக்கு நாம் தமிழர் கட்சி ரொம்ப முக்கியமா இருக்கு. அவங்கள சார்ந்து அவங்களோட சேர்ந்து பணியாற்ற வாய்ப்பு இருக்குது.
இல்ல, இப்போ நமக்கு எனக்கு வந்து அடிப்படையில யாரு கூடயும் விருப்பு வெறுப்பு அந்த மாதிரிலாம் இல்ல. நம்ம வந்து திமுக அதிமுக காரங்க எல்லாரோடையும் டிபேட்ல வந்து ஷேர் பண்ணும்போது அவங்க கூடயே நட்பு பாராட்டுறோம், அன்பு பராமரிக்கிறோம் அப்படிங்கும் போது எனக்கு அந்த மாதிரியான எந்த பிணக்குகளும் அவங்க கிட்ட இல்ல. ஆனால் அவர்கள் மட்டும்தான் வந்து ஒட்டுமொத்த மீனவர் சமூகத்துக்கும் பிரதிநிதி நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நிறைய பாதிக்கப்பட்ட மக்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களே இருக்கிறாங்க.
இல்ல இருந்தாலும்
அவர்களோடையும் உரையாடினால் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல ஒருவேளை வந்து அக்கா காளியம்மாள் வந்து உங்க கூட வந்து இந்த மாதிரி
கட்டாயம் கட்டாயம் அதுல எல்லாம் எனக்கு எந்த சிக்கலுமே இல்லை. ஆனால் அது எல்லாத்தையும் வேண்டாம்னு தான் இப்ப அவங்க வெளியில நிக்கிறாங்க அப்படிங்கறனால நம்ம அதை குறித்து ப்ரெஷர் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இது நீங்க நடத்தின இதே SIR போராட்டத்துக்கு எதிராக நேற்று வந்து விஜய் தவெக நடத்திருச்சு, எப்படி பாக்குறீங்க அந்த விஷயங்களை?
தமிழ்நாட்டுல தேர்தல் ஆணையமே இல்லை அப்படிங்கிற புரிதல் கூட இல்லாம ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். அப்ப அடிப்படை புரிதலே இல்லாம இங்க வெறும் உள்ளாட்சி மன்றத்துக்கான தேர்தல் அமைப்பு மட்டும்தான் தமிழ்நாட்டுல இருக்குங்கிற அந்த புரிதல் கூட இல்லாம ஒரு அரசியல் செய்யக்கூடியவர்களை வைத்து நம்ம பெருசா வந்து அதை குறித்து பேசணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் SIR ஆழமான புரிதலை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு அதை எதிர்ப்பதை வந்து வரவேற்கலாம்.
எப்படி பாக்குறீங்க நீங்க? என்ன இந்த நேரத்துல நீங்க எல்லாரும் ஒன்னா வந்து எதிர்த்தா இன்னும் இந்த மாதிரி உள்ள சிக்கல்கள் வந்து குறைய வாய்ப்பு இல்லைங்களா?
நிறைய அதாவது தாத்தா கலிய பெருமாள் சொன்னாரு, மக்களை அரசியல் படுத்தி புரட்சிக்கு தயார் செய்யாம விடுதலை வாய்க்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதைத்தான் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களும் சொல்கிறாங்க. என் குலம் என்று தன்னை தன்னுடன் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சிக்குள் சங்கமமாக மானுட சமுத்திரம் நான் என்று கூவுன்னு சொன்னாங்க. அப்படி மக்கள் எல்லாரும் அணிதிரண்டி புரட்சிக்கு தயாராகி இது நமக்கு தேவையற்ற ஒரு ஆணி அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக SIR என்பது நமக்குள்ள திணிக்கக்கூடிய ஒரு ஜனநாயக முறைகேடு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஜனநாயகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் இது இருக்கிறது. ஏன் அப்படின்னா SIR அப்படிங்கிறது ரொம்ப டீடியஸான ப்ராசஸா இருக்கு. அவங்க எதுக்கு இது கொண்டு வராங்க? ரெண்டு விஷயத்துக்காக. போலி ஓட்டர்ஸை வந்து இல்லாம ஆக்கணும், அதே மாதிரி இறந்தவர்களுடைய இதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வழிமுறை வந்து கடைபிடித்திருப்பார்கள். அதையே பண்ணாம மக்களை வந்து மேலும் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சாதாரண நபர் கூட ஃபில் பண்ண முடியாத அளவுக்கு தான் வந்து இந்த என்யூமரேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கு. அவ்வளவு சிக்கலும் அவ்வளவு டீடியஸாவும் இந்த ப்ராசஸை ஏன் வந்து வச்சிருக்கீங்க, ஒரு அச்சத்தை ஏன் மக்கள் மத்தியில உருவாக்குறீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வெளிப்படையான ஒரு உண்மை தெரியுது. இந்த நாட்டை அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய இந்த தேசத்தை ஒரு நாடு, ஒரு தேர்தல், ஒரு எலெக்ஷன், ஒரு ரேஷன், ஒரு மதம் அப்படின்னு சொல்லி பிரிக்க பார்க்கக்கூடிய பிளவுவாத எண்ணம் தான் இந்த SIR வந்து திணிப்பதற்கான காரணம் அப்படின்னு நான் பாக்குறேன்.
டிவி சேனல் இந்த மாதிரி அந்த இதுலலாம் பங்கெடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு ரொம்ப காம்படிட்டிவா இருக்கிற ஆளு யாரு? அதுல வந்து எந்த எந்த கட்சிக்காரங்க பொதுவாக?
காம்படிட்டிவானா இங்க நம்ம கருத்தியல் போர் தான் செஞ்சுட்டு இருக்கோம். அங்க தலைவர் வந்து ஆயுத போர் செஞ்சாரு. ஆனால் இங்க அறிவாயுதத்தை ஏந்தித்தான் நம்ம இங்க சமர் செய்ய வேண்டியதா இருக்கு. அரசியலுக்குள்ள வந்ததே வந்து இங்க இருக்கக்கூடிய தவறுகளை அம்பலப்படுத்துவதற்காகத்தான். அதிலும் நாம் தமிழர் கட்சி போன்ற தூய்மையான எந்த அப்பழுக்கற்றும் இல்லாத ஒரு கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் வந்து இந்த மண்ணில் வந்து அரசியல் பேசும்போது, தமிழ் தேசிய கருத்தியலை முன்வைக்கும் போது, உண்மையும் நேர்மையுமா இருக்கும்போது யாரையுமே பார்த்து பயப்பட தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல குறிப்பா வந்து இந்த டிவிகே காரங்க வந்து உங்களை பேசும்போது வந்து நீங்க முன்னாடி வந்து மைக்கை விஜய் எடுக்கும்போது உங்களுக்கு அவங்க தற்கொலை கூட்டமா தெரியலையா? ஆனா இப்போ வந்து 2026ல அவங்க வந்து தமிழ் தேசியமும் இந்த மாதிரி பேசும்போது நீங்க வந்து இப்ப விஜயை எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற கருத்து இருக்கு.
எல்லாமே தகவல் தகவல்னு சொல்லக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பொறுப்பாளர்கள் தாவேக்கால இருக்காங்க. 2021ல திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்தினாரு, கருப்பு சிவப்பு சைக்கிள் போட்டு அப்படின்னு சொல்லி அவர்களே இன்னைக்கு ஒத்துக்கிறாங்க. அப்ப அதே மாதிரி மைக்குங்கிறது நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறதுக்காகத்தான் அவர் 2024 வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பாரு அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கையும் கூட. அதுல நாங்க பின்வாங்கணும்னு அவசியம் இல்லை, அதை பத்தி வெக்கப்படணும்னு தேவையில்லை. அதாவது அவர்களுடைய வாக்குகளால தான் நாங்க இன்னைக்கு வெற்றி பெற்றோம்னா அதுவுமே வந்து இன்னைக்கு ஃபெயில் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் நாங்க ஈரோடு பை எலெக்ஷன்ஸ்லாம் நின்னோம், எங்களுடைய இன்டாக்டான வாக்குகள் அப்படியே இருந்தது, யாருமே அந்த களத்துல போட்டியிடல. அவரை விமர்சித்ததுக்கு பிறகு நின்ன தேர்தலில் கூட ஒரு விழுக்காடு அதிகமா பெற்றிருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு விழுக்காடு தான் மைக்குனால கிடைச்சது அப்படின்னா வெறும் ஒரு விழுக்காடு தான் இந்த தவெகவுக்கான வாக்கா அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக முன் வச்சு கேட்டுட்டு தான் இருக்கு.
ஒருவேளை நீங்க சொல்ற இந்த பெரியார் கருத்தியல் இந்த மாதிரி விஷயங்கள்ல தவிர்த்துட்டா வருங்காலங்களில் தவெக கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு.
முதல்ல தவெக தாங்கள் முதல்ல யாரு, அவங்களுடைய கொள்கை நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் உணர்ந்து தெளிந்து வரட்டும், அப்புறம் பாருங்க.
இல்ல மாத்திக்கிட்டா?